தமிழக அரசின் நில ஒருங்கிணைப்பு சட்டம் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவானது என விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி.ஆர். பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். தலைமை செயலகத்தில் விவசாயத்துறை செயலாளரை சந்தித்து மனு அளித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், கடந்த நிதிநிலை அறிக்கையின் போது தமிழக அரசு தாக்கல் செய்த நில ஒருங்கிணைப்பு சட்டம் தமிழக விவசாயிகளை உள்நாட்டிலேயே அகதிகளாக்கும் எனவும், விவசாயிகளின் ஒப்புதல் இல்லாமலே கார்ப்பரேட் நிறுவனங்கள் நிலத்தை எடுத்துக் கொள்ளும் வகையில் நில ஒருங்கிணைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அப்போது குற்றம் சாட்டினார்.
விவசாயிகள் நிலத்திற்கு அருகாமையில் இருக்கிற ஆறுகள், ஏரிகள், குளம், குட்டைகள் உள்ளிட்ட நீர்நிலைகள் முழுமையும் ஒப்பந்தம் போடுகிற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சொந்தம் என அந்த சட்டம் சொல்லுகிறது. விளைநிலங்களை விவசாயிகள் ஒப்புதல் பெறாமலேயே கைப்பற்றுவதற்கு அனுமதிக்கிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் விவசாயிகளை அடிமைப்படுத்துகிற, அகதிகளாக்குற வகையில் சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள்.